kovai மாவட்டத்தில் மயிலம்பட்டி, அண்ணா பல்கலைக்கழகம், மதுக்கரை மற்றும் மலையடிப்பாளையம் துணை மின் நிலையங்களில் நாளை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளன. இதனால் மயிலம்பட்டியைச் சார்ந்த கரையாம்பாளையம், சின்னியம்பாளையம், மயிலம்பட்டி, ஆர்ஜி புதூர், கைகோலம்பாளையம், வெங்கிட்டாபுரம் ஆகிய பகுதிகள் மின்தடை ஏற்படும். அண்ணா பல்கலைக்கழக துணை மின் நிலைய பராமரிப்பால் யமுனா நகர், காளப்ப நாயக்கன் பாளையம், ஜி சிட்டி நகர், கணுவாய், KNG Pudur, தடாகம் சாலை, சோமயம்பாளையம், அகர்வால் சாலை, சேரன் இண்டஸ்ட்ரீஸ் பகுதி மற்றும் வித்யா கம்பெனி பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது. மதுக்கரை துணை மின் நிலைய பராமரிப்பு காரணமாக அறிவொளி நகர், சேராபாளையம், மதுக்கரை, பாலத்துறை, ஏஜிபதி பகுதிகளில் மின்தடையுடன் போகும். மலையடிப்பாளையம் துணை மின் நிலைய பராமரிப்பு காரணமாக பிஜி பாளையம், குமாரபாளையம், மலப்பாளையம், வடவேடம்பட்டி, வதமச்சேரி மற்றும் மந்திரிபாளையம் பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் அறிவித்துள்ளது.